எதையுமே துணிச்சலோடு சந்திக்கக்கூடிய கடகராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் எந்த மாதிரியான பலன்கள் ஏற்பட போகுதுங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நம்ம தொடர்ந்து பார்க்க போறோம். கோள்களுடைய ஒரு சிறிய நகர்வு கூட வாழ்க்கையில பல மாற்றங்களை கொண்டு வந்து தரும். அந்த வகையில பல முக்கிய கிரகங்களோட மாற்றங்கிறது இப்போ உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் ஏற்பட்டிருக்குங்கிறத பத்தி இந்த பதிவுல நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க எப்படிப்பட்டவங்கிறதையும் பார்த்தலாம். கடகராசின்னு சொல்லக்கூடியது கால சக்கரத்துல சுபஸ்தானம் சொல்லப்படுது. கடகராசியோட அதிபதியா இருக்கக்கூடியவர் சந்திர பகவான். பஞ்சபூதங்கள்ல நீர் தத்துவத்தை குறிக்கக்கூடியது கடகராசி. இந்த கடகராசியில புனர்பூசம் நான்காம் பாகம், பூசம் மற்றும் ஆயில்யம் மாதிரி நட்சத்திரங்களை பிறந்தவங்க கடகராசிக்காரங்களா பார்க்கப்படுறாங்க. கடகராசிக்காரங்களுடைய குணம் எல்லாருக்கும் மரியாதை கொடுக்கறதும் சாந்தத்தோடையும் சகிப்புத்தன்மையோடும் பழகக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. அதிக கடவுள் பக்திங்கிறது இவங்க கிட்ட இருக்கும். இவங்களுடைய பேச்சுல உறுதி இருக்கும். அதே மாதிரி இவங்க பேச்சுல எவ்வளவு உறுதி இருந்தாலும் மென்மையாகவும் சாந்தமா மட்டும்தான் பேசுவாங்க. கடகத்தோட வீடு காலச்சக்கரத்துல சுபஸ்தானமா இருக்கிறதால கடகராசில பிறந்தவங்க பிறப்புல ஏழ்மையா பிறந்திருந்தாலுமே படிப்படியா தன்னோட உழைப்பால இவங்களுடைய லட்சியம் அடையக்கூடிய வாய்ப்பு பெற்றிருக்கக்கூடியவங்க. கடகத்துல ராசி அதிபதி சந்திரனா இருக்கிறதால தாய் மேல அதிகம் பாசம் வச்சிருக்கக்கூடியவங்களாகவும் தெய்வத்துக்கு நிகரா தன்னோட தாயை மதிக்கக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. இப்படிப்பட்ட குணங்களை கொண்டிருக்கக்கூடிய கடகராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய வாரங்கள் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி பொதுவாகவே இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில நாம தொடர்ந்து பல்வேறு விதமான பிரச்சனைகளை நம்ம வாழ்க்கையில சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கோம். அப்படி உங்க வாழ்க்கையில நீங்க தொடர்ந்து பிரச்சனையை சந்திக்கக்கூடிய நபரா இருந்தா இந்தியாவிலேயே சிறந்த ஜோதிடரா சொல்லப்படுற பவன் நம்பூதிரி அவர்களை தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு உங்களுடைய பிரச்சனைகளுக்கு நீங்க தீர்வு காணலாம். கடகராசி அன்பர்களுக்கு இப்போ கிரக சூழ்நிலைன்னு பார்க்குறப்ப கேது, சூரியன், குரு, சுக்கிரன், புதன் இவங்க எல்லாருமே நன்மை வழங்கக்கூடிய இடத்துல தான் அமைஞ்சிருக்கிறாங்க. சங்கர நாராயணன் நீங்க தொடர்ந்து வழிபட்டு வாங்க, உங்க வாழ்க்கை எப்போதும் வளமா மாறும். புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கு லாபஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய கூட்டு கிரகங்கள் இது வரைக்கும் இருந்துட்டு வந்த சங்கடங்களை விளக்க வைப்பாங்க. பொருளாதார நிலையை நீங்க உயர பார்ப்பீங்க. செல்வாக்கு உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். அதே மாதிரி நீங்க செஞ்சுட்டு இருக்கக்கூடிய முயற்சி எல்லாமே வெற்றி கிடைக்கும். ஒரு சிலருக்கு புதுசா ஒப்பந்தம் ஏற்படும். பூச நட்சத்திரக்காரங்களுக்கு அதிர்ஷ்டமான வாரம்னு சொல்லலாம். ரொம்ப நாள் பிரச்சனை ஒரு நல்ல முடிவுக்கு வரக்கூடிய காலகட்டமா அமைஞ்சிருக்குது. தொழில் வியாபாரத்துல இருந்துட்டு வந்த தடை விலகி இனி முன்னேற்றங்கிறது உண்டாகும். வழக்கு விவகாரம் உங்களுக்கு சாதகமா அமையும். அரசு வழியில முயற்சி செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கு லாபமா அமையக்கூடிய வாய்ப்பு இந்த மாதம் முழுவதுமே அமைஞ்சிருக்குது. ஆயுள் நட்சத்திரக்காரங்களுக்கு நீங்க எதிர்பார்க்கக்கூடிய இந்த விஷயங்கள் எல்லாமே இந்த வாரத்துல எளிதா நிறைவேறும். லாப குருவும் சூரியனும் உங்க வாழ்க்கையில முன்னேற்றத்தை உண்டாக்கி தரக்கூடிய வகையில அமைஞ்சிருக்கிறாங்க. பண வரவு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பும் அதே மாதிரி ஒரு சிலருக்கு புதிய சொத்து வாங்கக்கூடிய வாய்ப்பும் இந்த கடகராசி அன்பர்களுக்கு இந்த மாதங்களே ஏற்பட்டிருக்கு. பண வரவுக்கு உங்களுக்கு எந்த குறைபாடுமே இருக்காது. அதே மாதிரி பல புதிய நல்ல வாய்ப்புகள் உங்க வீடு தேடி வரலாம். அவசிய தேவைகள் உங்களுக்கு நிறைய ஏற்பட போகுது. அதே மாதிரி திருப்பி கொடுக்கக்கூடிய கடன்களும் உங்களுக்கு ஏற்படலாம். கொஞ்சம் கவனமா வெளி பயணங்கள்ல இருந்துட்டு வாங்க. அலுவலக மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சலுகைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் வியாபாரத்துல எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். குடும்பத்தை நிர்வாகம் பண்ணக்கூடிய பெண்களா இருந்தா கொஞ்சம் அப்பப்போ செலவு ஏற்படும். இதனால சிரமங்களை சந்திக்க வேண்டியதா இருக்கும். வேலைக்கு போற பெண்களா இருந்தா அலுவலகத்துல சலுகைகள் கொஞ்சம் உங்களுக்கு கிடைக்கும்.
தினமுமே நீங்க காலையில வீட்டு பூஜை அறையில தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய வாழ்வுக்கும் சிறப்பா இருக்கும். அதே மாதிரி தொடர்ந்து நீங்க தட்சிணாமூர்த்தி வழிபாடை எப்போதுமே தவறாம செஞ்சுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை சிறப்பா அமையும். மேசராசியில ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய செவ்வாய் ரிஷபராசியில புதன் குரு சூரியனோட சேர்க்கிற நடந்து இருக்கிறதால கடகராசி அன்பர்களுக்கு மேலுமே மிகப்பெரிய வளர்ச்சி ஏற்பட போகுதுன்னு சொல்லலாம். இது வரைக்கும் இருந்துட்டு வந்த நெருக்கடிகள் விலகும். அதே மாதிரி இந்த மாத தொடக்கத்திலேயே பெரும்பாலான கிரகங்கள் ராசிக்கு லாப விரயஸ்தானத்தை செஞ்சிருக்கிறாங்க. இதனால ஒரு பக்கம் லாபம் இருந்தாலும் சின்ன சின்ன செலவுகளும் ஏற்பட்டுட்டே இருக்கும். கடகராசிக்காரங்களுக்கு ரொம்ப ஏற்றமான வருமானம் அதிகரிக்கக்கூடிய மாதமா அமைஞ்சிருக்குது. நினைச்சதெல்லாமே நடக்கும் மாசமாவும் இருக்குது. குரு பெயர்ச்சி அஸ்தங்க நீக்கத்தோட கடகராசிக்கு மிகச்சிறப்பான பலன்களை தரப்போகுது. தொழில் வளர்ச்சி உங்களுக்கு இனி ஏற்படும். புதிய உயர்வு, ஊதிய உயர்வு, பதவி உயர்வு, இடமாற்றம் இது எல்லாமே உங்களுக்கு சாதகமா இருக்குது. நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் திடீர் அதிர்ஷ்டங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். வீட்டுல இது வரைக்கும் இருந்துட்டு அந்த நெருக்கடி விலகி இங்க மனசுல நிம்மதி பிறக்க போகுது. சொத்து வாங்கக்கூடிய அமைப்பு, சொத்துக்கள்ல இருக்கக்கூடிய வெள்ளங்கள் நீங்கக்கூடிய அமைப்பு இது எல்லாமே ஏற்பட போகுது. அப்பப்ப திடீர் செலவு மட்டும் உங்களுக்கு உண்டாகும். தொழில் ரீதியா வியாபார ரீதியா ரொம்ப நல்ல சாதகமான பலனை தான் பெற போறீங்க. இந்த மாதம் பெரும்பாலும் உங்களுக்கு ரொம்ப சாதகமாகவும் லாபகரமாகவும் தான் இருக்கும். எங்கிருந்தோ திடீர்னு ஒரு பெரிய தொகை கூட நீங்க பெறக்கூடிய வாய்ப்பா அமைஞ்சிருக்குது. உறவுகளோட பார்வையில இந்த மாதத்தோட இரண்டாவது பாதியில ரொம்ப இனிமையா இருக்குன்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்துல திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நிச்சயிக்கப்படும். இந்த காலத்துல நீங்க காதலிக்க கூடவங்களா இருந்தா உங்க காதல் வாழ்க்கை மன வாழ்க்கையா மாறக்கூடிய அற்புதமான யோகா அமைஞ்சிருக்குது. திருமண வாழ்க்கை உங்களுக்கு மகிழ்ச்சியா தான் இருக்கும். திடீர் வருமானம், திடீர் லாபம் இது எல்லாமே அமையலாம். செவ்வாய் ஆட்சி அமர்றது, சொத்து, நிலம், வேலை இந்த மாதிரி விஷயங்கள்ல நல்ல யோகத்தை உங்களுக்கு கொண்டு வந்து தரும். கடகராசிக்காரங்களுக்கு எந்த ஒரு வேலையுமே நாளை வர தள்ளி போடுறதையோ அடுத்த மாதம் பார்த்துக்கலாங்கிறதே இருந்துடாதீங்க. இந்த மாதத்துல கவனக்குறைவா இருக்கிறத தவிர்க்கிறது தான் நல்லது. இந்த மாதத்தோட இரண்டாவது பாதியில உறவினர்களோட சின்ன சின்ன பிரச்சனைகள் குடும்பத்துல இதனால நிம்மதி குறையலாம். குடும்பத்துக்காக கொஞ்சம் செலவு சண்டை தான் வரலாம். தேவையில்லாத வாக்குவாதத்துல மட்டும் ஈடுபடாம இருங்க. மாதத்தோட நடுப்பகுதியிலும் சரி, அதுக்கு பின்னாடி வரக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு நல்ல வாய்ப்பாக அமையும். தொழிலா இருந்தாலும் சரி, வியாபாரமா இருந்தாலும் சரி, நீங்க கொஞ்சம் பிறந்த இடத்தை விட்டு வெகு தூரம் போகக்கூடிய வாய்ப்பை இந்த மாதங்களில் ஏற்படலாம். சில சமயங்கள்ல உங்களுக்கு கொஞ்சம் ஒவ்வொரு விஷயங்களும் தடை தாமதம், காரிய தாமதம் ஏற்பட்டு நீங்கும். இருந்தாலுமே உங்களுக்கு இந்த மாதம் சிறப்பாகவே அமைஞ்சிருக்கு. கடகராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் நீங்க ஒவ்வொரு முயற்சி செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பல மடங்கு லாபம் கிடைக்கும். கடின உழைப்பு தொடர்ந்து மேற்கொண்டு வாங்க. இந்த காலகட்டத்தை நீங்க நல்லா பயன்படுத்திக் கொள்றதா நல்லது. சனியோட பாதகமான தாக்கங்கள் குறைஞ்சிருக்கக்கூடிய மாதம். உங்க பொருளாதார முன்னேற்றத்துல இந்த காலகட்டம் உங்களுக்கு அனுகூலமா அமைஞ்சிருக்குது. உத்தியோகத்திலும் சரி, தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சரி, எந்த ஒரு செயலையுமே செய்யறதுக்கு நீங்கள் தெற்கு திசை உங்களுக்கு அனுகூலமான பலனை கொண்டு வந்து தரும். அதே மாதிரி நிர்வாகம் மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு பேர் புகழ் எல்லாமே கிடைக்க போகுது. உங்கள் முன்னேற்றம் பல வகையில் ஏற்படும். புதிய விஷயங்களை நீங்கள் கற்றுக்கொள்றதுக்கு வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. கூடவே முன்னோர்களோட ஆசை உங்கள் வளர்ச்சிக்கு உறுதுணையாக அமைஞ்சிருக்குது. நீங்கள் உத்தியோகத்திலையும் சரி, நிதி நிலைமையும் சரி முன்னேற்றம் காணணும்னா நீங்கள் தொடர்ந்து பாடுபடுறதா நல்லது. அதே மாதிரி வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு கூட கடகராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குது. பணி இடங்களில் நீ செய்யக்கூடிய இடங்களில் பதவி உயர்வும் கிடைக்கும். அதே மாதிரி உங்களுக்கு உங்களுடைய வாழையில ஒரு வாழ்வையில ஒரு திருப்திகரமான சூழ்நிலை நிலவ போகுது. நேர்மறையான எண்ணங்களை மனசுல வளர்த்து கொள்ளுங்க. எதிர்மறை எண்ணங்களை நீக்குங்க. தொழிலில் நஷ்டத்தை தவிர்க்கணும்னா நீங்கள் சரியான முடிவு எடுக்கக்கூடிய விஷயங்களை குடும்ப உறுப்பினர்களோட கலந்து ஆலோசிக்கிறதும் மேலதிகாரிகளுடைய உங்கள் நலம் விரும்பிகளுடைய ஆதரவு பெற்று அவங்களுடைய ஆலோசனை பெறது நல்லது. உங்களை சுற்றி இருக்கிறவங்கள நீங்கள் சுமூகமான உறவை பராமரிக்க முடியும். அதனால் மனசில் ஒரு அமைதி கிடைக்கும். குடும்பத்தில் இருந்துட்டு இந்த பிரச்சனை தீர பார்ப்பீங்க. உங்களுடைய வருமானம் பெருகக்கூடிய வாய்ப்பும் பணத்தை சேமிக்க ஒரு நல்ல வாய்ப்பும் கிடைக்க போகுது. இந்த காலகட்டம் வருமானத்துக்கு த உகந்த காலகட்டம். அதே மாதிரி உங்கள் குடும்ப உறுப்பினர்கள், இளைய சகோதர சகோதரர்களோட திருமணம், இந்த மாதிரி சுப நிகழ்ச்சிகள் நடத்தி வைக்கக்கூடிய வாய்ப்பும் அமைஞ்சிருக்குது. உங்கள் கடமையும் பொறுப்புணர்ச்சியும் கடந்து நீங்கள் செயல்படுவீங்க. அதே மாதிரி மூத்த உடன்பிறப்பு உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. குழந்தைகளோட கல்வியில சிறப்பாக செயல்படக்கூடிய வாய்ப்பும் அது மனசுல உங்களுக்கு மகிழ்ச்சி கொண்டு வந்து தரும். இந்த காலகட்டம் கடன்களை திருப்பி செலுத்த பார்ப்பீங்க. உடல்நல மாதிரியான விஷயங்களை சமாளிக்க முடியும். அதே மாதிரி அன்புக்குரியவங்களுடைய நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு ஆதரவு தருவாங்க. திடீர்னு சில சமயங்களில் உங்களுக்கு வீழ்ச்சி உணர்ற மாதிரி இருக்கலாம். தொடர்ந்து நீங்க பார்வதி தேவியை தவறாம வழிபட்டு வாங்க. இந்த மாசத்துல உங்களுக்கு வளர்ச்சி உறுதுணையா இருக்கும். குடும்ப வாழ்க்கைன்னு பார்க்குறப்ப குடும்ப உறுப்பினர்களோட ஆதரவு உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. குடும்ப துணையோட உறவும் உங்களுக்கு நல்ல முறையில் தான் இருக்குது. காதலிக்கக்கூடியவங்களா இருந்தால் உங்களோட இருக்கக்கூடிய மனசாவங்களை மனம் விட்டு பேசி தீர்த்துக்க பாருங்க. சில சமயங்களில் பிரிவு ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி உங்களுடைய காதல் அவங்க நிராகரிக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கிறதால கொஞ்சம் பொறுமையாக இருங்க. உணர்ச்சியை கட்டுப்படுத்த பாருங்க. குடும்ப வாழ்க்கையில குடும்ப உறுப்பினர்களோட ஆதரவு, உங்க வாழ்க்கை துணையோட ஆதரவு, இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். நீண்ட காலத்துக்கு பின்னாடி உங்க துணையோட நீங்க வெளியூர் சென்று வரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. நீங்க துர்கா தேவி வழிபட்டு வந்தீங்கன்னா உங்க குடும்ப வாழ்க்கை சிறப்பா இருக்கும். நிதி நிலைமைன்னு பார்க்குறப்ப பொருளாதார ரீதியா முன்னேற்றமடைய பல கிரகங்கள் உங்களுக்கு அனுகூலமா அமைஞ்சிருக்குது. இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி கொள்ள பாருங்க. செல்வ வளத்தை இதனால பெருக்கி பெருக்கி கொள்ள முடியும். பணத்தை சேமிக்கவும் முடியும். பல ஆதாரங்கள் மூலமா உங்களுக்கு பண வருவாய் வரக்கூடிய வாய்ப்பு இந்த மாதங்களில் சிறப்பாக அமைஞ்சிருக்குது. இது சரியா பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா இது வரைக்கும் நீங்க பட்ட கஷ்டங்கள், சிரமங்கள் எல்லாமே சமாளிக்க முடியும். கடன், வழக்கு, மருத்துவ செலவுகளை சமாளிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். தேவையில்லாத செலவை குறைச்சிக்கிட்டு பணத்தை சேமிக்க திட்டமிட்டு பாருங்க. குடும்பத்துல நடக்கக்கூடிய சுப நிகழ்ச்சிக்கு நீங்க கொஞ்சம் பணம் செலவு செ- செலவு செய்யக்கூடிய வாய்ப்பு ஏற்படலாம். மருத்துவ செலவை குறைக்கணும்னா உங்களுடைய தாயோட ஆரோக்கியத்துல தொடர்ந்து நீங்க கவனம் செலுத்திட்டு வர்றது நல்லது. அதே மாதிரி பயணங்கள் போகக்கூடிய வாய்ப்பு இந்த மாதங்கள் உங்களுக்கு ஏற்படும். உத்தியோகத்துல இதுவரைக்கும் இருந்துட்டு வந்த நிலைமை மாறி இனி ஏற்றமான மாதமாக தான் இருக்குது.
உத்தியோகத்தில் நீங்கள் முன்னேறணும்னா உங்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கிறது அவசியம். அதற்கான முயற்சியை நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. அதே மாதிரி நீங்கள் சொந்த ஊரில் இருந்து இடம் மாறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. உங்கள் முன்னேற்றத்துக்கு அது உறுதுணையாகவும் இருக்கும். அதே மாதிரி நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய திசை தெற்கு திசை உங்களுக்கு உகந்த திசையாக அமைஞ்சிருக்குது. நிர்வாகம், மேலாண்மை இந்த மாதிரி துறையில் இருக்கக்கூடியவங்க நீங்கள் செஞ்சுட்டு இருக்கக்கூடிய துறைகளை தொடர்ந்து கவனம் செலுத்திட்டு வாங்க. தொழிலில் நீங்கள் செய்யக்கூடிய முதலீடு கூட உங்களுக்கு அனுகூலமாக தான் அமைஞ்சிருக்குது. புதிய இடங்கள், புதிய கிளைகளை நீங்கள் தொடங்குறதுக்கு இந்த மாதம் ஏற்ற மாதம் தான். அதே மாதிரி சொந்த ஊரோ தெரிஞ்ச இடம் சார்ந்த செயல்களையோ கொஞ்சம் எச்சரிக்கையாக செயல்பட பாருங்க. லட்சுமி தேவியும் தொடர்ந்து நீங்கள் வழிபட்டு வாங்க. ஆரோக்கியம் பார்க்குறப்ப தலை, மூளை இல்லைன்னா வயிறு சார்ந்தமான பிரச்சனைகள் கொஞ்சம் தீர்வு இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்கும். தகுந்த மருத்துவ சிகிச்சை மேற்கொண்டு வந்தீங்கன்னா இது எல்லாமே பரிபூர்ணமாக குணமடையும். ஆரோக்கியம் நல்ல முறையில் பராமரிக்க முடியும். குடும்ப உறுப்பினர்களோட ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன குறைபாடு வரலாம். சின்ன சின்ன மருத்துவ செலவு இருந்துக்கிட்டே தான் இருக்கும். இருந்தாலும் மருத்துவ ரீதியாக நீங்கள் தொடர்ந்து நீங்கள் செயலாடுறதால அதில் இருந்து விடுபடக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். மாணவர்களாக இருக்கக்கூடியவங்க உயர்கல்வி படிக்கக்கூடிய மாணவர்களாக இருந்தால் உங்கள் மனசில் இருக்கக்கூடிய எண்ணம் நிறைவேறும். போட்டித் தேர்வுல கலந்து கொண்டு வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. கல்வி நிறுவனங்களை இருந்து பரிசுகளும் பெறுவீங்க. அது உங்கள் மனசுக்கு ஒரு திருப்தியை கொண்டு வந்து தரும். ஆரம்ப கல்வி பயிலக்கூடிய மாணவர்களாக இருந்தால் உங்களுடைய கல்வியில தொடர்ந்து கவனம் செலுத்துறது அவசியம். உங்க பணியை முடிக்க அப்பப்போ கொஞ்சம் தாமதமாகலாம். கல்வியில தொடர்ந்து நீங்க கவனமா படிச்சுட்டு வர்றது நல்லது. கவன சிதறல்களை தவிர்த்துடுங்க. இந்த மாதம் நீங்க அர்ப்பணிப்பு உணர்வோடு செயல்பட்டீங்கன்னா சிறப்பாகவே அமையும். நன்றி நண்பர்களே. மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.